வணக்கம் மக்களே. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கிறதா சொல்லி ஏற்கனவே அரசியல் கட்சிகள்லாம் களப்பணியை தீவிரப்படுத்தியுள்ளன. இந்நிலையில சமூக வலைதளங்கள்ல இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சுற்றறிக்கை ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. அந்த சுற்றறிக்கையில வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி நடக்குதா அப்படிங்கிறத பத்தி நம்மளும் கள ஆய்வுகள் பண்ணோம். அதுல நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சுற்றறிக்கை அப்படின்னு சொல்லக்கூடியது மத்திய தலைமை தேர்தல் ஆணையர் டெல்லியில் இருக்கக்கூடிய பதினோரு தேர்தல் அலுவலர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு. அந்த சுற்றறிக்கையில ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி டெல்லியில் பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறதாவும் அன்றைய நாள்ல நீங்க போதிய முன்னேற்பாடுகளை இப்ப செய்ய தொடங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொதுவா ஒரு தேர்தல் அப்படிங்கிறத அறிவிக்கிறப்ப மத்திய தலைமை தேர்தல் அதிகாரி அவர் தான் வந்து செய்தியாளர்களை அழைத்து தேர்தல் தேதி எப்ப, எந்தெந்த மாநிலங்களுக்கு எத்தனாம் தேதி தேர்தல் நடத்தப்படும், வாக்கு எண்ணிக்கை என்னைக்கு என்னப்படும், பிரச்சாரம் எதனால் வர செய்யலாம், வேட்புமனு தாக்கல் செய்யறது என்னைக்கு, வேட்புமனுவை தாக்கல் செய்ய கடைசி நாள் என்னைக்கு அப்படின்னு அறிவிப்பாங்க. ஆனா இதுக்கு அந்த மாதிரியான நடைமுறை இல்லை. இது அலுவல் ரீதியான ஒரு சுற்றறிக்கை. அதாவது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி தேர்தல் நடக்க இருக்கு, அதுக்கு நீங்க தயாராயிக்குங்க அப்படின்னு சொல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய district election officers all eleven districts அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோரு அதிகாரிகளுக்கு இந்த மத்திய தேர்தல் அலுவலரிடமிருந்து ஒரு கடிதம் போயிருக்கு. இது அலுவலக சுற்றறிக்கை தான். ஆனா இன்னைக்கு இந்த தேதியில தான் டெல்லியில தேர்தல் நடக்குது அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. அப்ப இதை ஒட்டி தான் ஒரு ஐந்து நாட்கள் முன்ன பின்னே இந்தியா முழுவதுக்கும் தேர்தல் நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப சமூக வலைதளங்களுடைய பெருக்கத்தினால அலுவலகத்திற்குள் நடந்த ஒரு சுற்றறிக்கை என்பது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு இன்றைக்கு இது ஒரு பெரிய விவாதமாக மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் தேதி ஏப்ரல் பதினாறு என்பதாக அந்த சுற்றறிக்கையில்.